உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Rk vaalu Rajkumar பேசுகிறேன். நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, comment பண்ணுங்கள். comment பண்ணாதான் நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். நான் நான் இப்போ இருக்கிறது என்னோட என்னோடய வீடு தான், சின்ன வீடு. இந்த சின்ன வீட்டில் நிறைய அன்பு, பாசம், பற்று, நட்பு எல்லாமே இருக்குது. இதே மாதிரி என்னை போல் நீங்களும் நல்லா இருக்கணும். நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய வீடை பாருங்கள். ஒரு மாடியில் ரெண்ட்டு தான், நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. பட்டு இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதை சரி பண்ணி போகணும், அதுதான் லைஃபு. என் ம என்னோடய மனைவி வந்து லேப் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறாங்க. நான் ஏசி மெக்கானிக். இருந்தாலும் நான் எனக்கு இந்த ஃபீல்டில் ரொம்ப பிடிக்கும். நிறையா பேர் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறையா யூடியூப் சேனல் ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப இதில் ஒரு லைக் இருக்குது. அதை நான் பண்ணணும், நல்லா ஒரு டார்கெட் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணுன்ற இதை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா என்னோடய மிஸ்டேக்ஸ் எனக்கு தெரியாது, நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டில் தான் தெரியும். எனக்கு comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.